அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நிஅமத்துகளை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கான். இந்த நிஅமத்துகளுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக உருவாகணும். வாழ்க்கையில் நமக்கான மிக முக்கியமான ஒன்று ஈமான். ஈமானுக்கு அடுத்து மிகப்பெரிய நாம் பெற வேண்டிய அடைய வேண்டிய நிஅமத்து எதுன்னு சொன்னால் ஆஃபியத்து, ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் இருக்கே ரொம்ப முக்கியம். உடலை கவனிப்பது நம் மீது ஃபர்லு. அந்த உடலுக்கான தேவைகளை நிறைவேற்றுவது நம் மீது கட்டாய கடமை. குறித்த நேரத்திலே சாப்பிடுவது, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கான நல்ல வழிகளை, ஹலால வழிகளை மேற்கொள்வது. எனவே நாம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அல்லாஹிடத்தில் ஆஃபியத்தை அதிகமாக கேட்கணும். சையதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் அவுசினி, ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலில்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ் இடத்துல நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள். அடுத்து ரெண்டாவது நாள் வராங்க, சரி இன்றைக்கி நம்ம ஏதாவது நபிகிட்ட கேட்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஏதாவது கற்றுக் கொடுப்பாங்க. யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போதும் சலில்லாஹல் ஆஃபியா, என் சிறிய தந்தையே நீங்கள் ஆஃபியத்தை கேளுங்க. அல்லாஹ் இடத்துல என்னுடைய பெரிய தந்தையே ஆஃபியத்தை கேளுங்க. மூன்றாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது அதே வார்த்தையை சொல்கிறாங்க. சொன்னாங்க, ஆஃபியத் இருக்குது, இது மிகப்பெரிய நிஅமத், இது கொடுக்கப்பட்டுன்னு சொன்னால் எல்லா நலவுகளும் கொடுக்கப்பட்டதை போல. அப்போ ஈமானுக்கு உயர்தரமான ஒரு நிலையில் உள்ள அடுத்த நிஅமத் எதுன்னு சொன்னால் ஆஃபியத். உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் ஒரு மனிதனால் நல்லபடியாக அமல் செய்ய முடியும், குர்ஆன் ஓத முடியும், திக்ர் செய்ய முடியும். என்ன நல்ல அமல்கள் இருக்கோ அனைத்தையுமே ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது தான் செய்ய முடியும். இப்போ நம்ம உடம்பு சரியில்லாமல் போயிட்டோம், என்ன செய்வோம்? ஃபர்லு மட்டும் தொழுவோம். என்னால் சொன்ன தொழுவ முடியல, நிற்க முடியல, உடம்பு மாதிரியாக இருக்குது, ஏதாவது காரணங்களை சொல்லிடுவோம். அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது செய்யப்படக்கூடிய அமல் இருக்கே அது தனி. ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்கணும்.
அடுத்ததாக குஃபுரை விட்டு பாதுகாப்பு தேடணும். மூன்றாவது வறுமையை விட்டும் பாதுகாப்பு தேடணும். ஏன் பாதுகாப்பு தேடணும் அப்படின்னு சொன்னால், அந்த வறுமை இருக்குது சில நேரங்களில் ஒரு மனிதனை குஃபுரில் போய் தள்ளிடும். அதனால் அல்லா இடத்துல பாதுகாக்க. ஒன்று இருக்குது பொருந்தி கொள்ளக்கூடிய நிலை, அல்ஹம்துலில்லாஹ், அது வேறு. இன்னொன்று அந்த நிலையை அடைவதை விட்டு அல்லாஹ் இடத்துல நம்ம பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களாக இருக்கணும். ஆஃபியத்தையும் பாதுகாப்பு தேடுதலையும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தினமும் அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் 3 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தார்கள். எனவே நாமும் இந்த துஆவை பேணுதலோடு நாம் ஓதுவோமேயானால் இன்ஷா அல்லாஹ் நமக்கான அந்த ஆஃபியத், குஃபரை விட்டும் பாதுகாப்பு, ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். துஆ செய்யும் பொழுது அர்த்தத்தை விளங்கி பேணுதலான முறையில் துஆ செய்யணும். ஹதீஸில் அபுதாவூத் என்ற கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அதாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, யா அல்லாஹ் என் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, யா அல்லாஹ் என் செவிக்கு ஆஃபியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, யா அல்லாஹ் என் பார்வைக்கு ஆஃபியத்தை தருவாயாக. லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃபுர், யா அல்லாஹ் நான் உன்னிடம் குஃபரை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஃபக்ர், ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின் அதாபில் கபர், யா அல்லாஹ் கபருடைய வேதனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓத வேண்டும்.
அல்லாஹுவின் மீது பரிபூரண நம்பிக்கையோடு நாம் ஓதுவோமேயானால் இன்ஷா அல்லாஹ் எல்லாவித நற்பாக்கியங்கள், ஆஃபியத்துகளை பெறக்கூடியவர்களாக நாம் ஆகுவோம். எனவே துஆக்களை அர்த்தத்தை விளங்கி கவனத்தோடு பேணுதலோடு நாம் செய்வோமேயானால் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலன்கள் நம் கண்கூடாக பார்க்கலாம். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஸ்னூனான சுன்னத்தான துஆக்களை அவ்வப்போது ஓதும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அவ்வப்போது ஓதப்படக்கூடிய அந்த துஆக்களை எல்லாம் மனனம் செய்யும் அந்த பாக்கியத்தையும் நசீபாக்கி, எந்தெந்த நிலைகளில் என்னென்ன துஆக்களை எல்லாம் ஓத வேண்டுமோ அதை ஓதும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.